மாரிதாஸின் சுத்தமான உருட்டு என்னன்னா, அன்னபூர்ணி படத்துக்கு எதிராக உருட்டுறாப்புல. அதாவது காலங்காலமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்களாம். அப்புறம் வந்து தீக்காவின் பிரச்சாரமாக என்னன்னா, ராமர் வந்து அசைவம் சாப்பிட்டாருன்னு. ம் இவர் யார் பாருங்க,
ராமர் நான்வெஜ் சாப்பிட்டுருக்கார், தெளிவா ராமாயணத்துல இருக்கு.
இவர் தீக்காக்காரரா? ஆ தீக்கா மட்டும்லாம் பிரச்சாரம் பண்ணல, உண்மை அதுதான், உண்மையை தான் சொல்கிறாங்க தீக்காக்காரவங்க. அதை உபஞானம் பண்ணுறாங்கல்ல அவாள், அவங்களும் அதை சொல்கிறாங்க பொது வெளியில் வந்து. ஆ நீ என்ன சொல்கிற, தீக்காக்காரவங்க பிரச்சாரம் பண்ணுறாங்கன்னு சொல்கிற. அப்புறம் அடுத்த பாயிண்ட் என்னென்னு வச்சிங்களா, அதில் வந்து நயன்தாரா வந்து சிக்கன் சாப்பிடுவாங்க. அதை அவங்க அப்பா பார்த்துருவாங்க, இன்னொருத்தர் பக்கத்தில் இருக்கிறவர் பார்த்துருவார். பார்த்தோன்னா அங்கே போய் பஞ்சாயத்துக்கு போயிடும். அதாவது அவர் கோவிலில் தானே வேலை செய்கிறாரு, அவங்க அப்பா கோவிலில் பிரசாதம் தானே போட்டுட்ருக்காரு சமைச்சு. அப்படி இருக்கப்ப நீ இந்த வேலையை செய்யக்கூடாது அப்படின்னு அந்த பார்ப்பனர் கும்பல்லாம் சொல்கிற மாதிரியான காட்சி இருக்குது. பார்ப்பனர்கள்லாம் வந்து நான்வெஜ் சாப்பிட்றவங்கள கிட்டே விட மாட்டாங்க, அப்புறம் வந்து தூரமாக உட்காந்து சாப்பிட சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு புது புத்தி கட்டமைப்பை உருவாக்குறாங்களா அந்த படம். ஏன் மானங்கட்ட மாரிதாசே, இந்தியா முழுக்க உள்ள கல்வி நிறுவனங்களில் அதாவது நான்வெஜ் சாப்பிட்றவங்க வெஜ் சாப்பிட்றவங்க தனித்தனியாக யார் ஒதுக்குறது? பார்ப்பன கும்பல் தானே ஒதுக்குது. அதில் உயர் பதவியில் உட்காந்துக்கிட்டு அவங்களுக்கு தனித்தனி இடத்துல சாப்பிட்ணும், இங்கே வந்து கை கழுவக்கூடாது அப்படிலாம் போர்டு வைக்கிறதுலாம் யார்? ஆ பார்ப்பனர் தானே செய்கிறாங்க. அப்புறம் பொது புத்தின்னு சொல்கிற, செய்கிறத சொன்னால் உனக்கு ரொம்ப வலிக்குதா? அவங்க பொண்ணு தானே அசைவம் சாப்பிட்டுது, இவர் வந்து காலங்காலமாக அங்கே அபிஷேகம் பண்ணிட்டு இருக்காரு, பிரசாதம் சமைச்சு போடுறாரு அப்படிங்கிற நியாயத்தை ஒரு பார்ப்பனர் கூட பேசல, பேசுகிற மாதிரி காட்டல. இது பார்ப்பனர்னாலே இப்படி தான் காட்ட முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லுது இந்த சங்கி. பார்ப்பனர்னாலே அப்படி தான் இருக்காங்க. அனைத்து சாதியும் அர்ச்சகராகலாம் அப்படின்னு ஒரு திட்டத்தை அரசு கொண்டு வருது. கொண்டு வந்தோன்னா காலங்காலமாக நம்ம தான் ஒடுக்கி வச்சிருக்கோம், நம்ம தான் பாகுபாடு காட்டுறோம், சரி அவங்களும் வந்து செய்யட்டும் அப்படிங்கிற இடத்துக்கா போனாங்க. மாறா அதை போய் தடுக்கிறதுக்கு என்னென்ன வேலை பண்ணணுமோ, எங்கெங்கே வழக்கு போடணுமோ அங்கெல்லாம் வழக்கு போட்டு உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் எல்லா மன்றத்துலையும் போட்டு நிப்பாட்டி வச்சுருந்தாங்க காலங்காலமாக. இப்போ தான் அதை செயல்படுத்தி இருக்காங்க. அப்படியாப்பட்ட நீதிமான்கள் தான் இங்கே இருக்க பார்ப்பனர்களும் பார்ப்பன சங்கங்களும். அப்புறம் வந்து யாருக்காக எந்த நோக்கத்துக்காக எடுக்கப்பட்டதோ அதை தெளிவாக திணிச்சிருக்காங்க அந்த படத்தில். அதாவது பார்ப்பன சங்கிகளுக்காக வந்து இந்த சூத்திர சங்கி வந்து கதறிக்கிட்டு இருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நயன்தாராவும் ஆர்ஜே பாலாஜியும் ஒரு படம் நடிச்சிருந்தாங்க. அதில் வந்து Periyar இயக்கத்தை பெரியாரிய கருத்தை வந்து சீண்டியிருந்தாங்க பார்த்துக்குங்க. அப்போல்லாம் அண்ணனுக்கு இனிச்சிருக்கோம். இன்றைக்கி நயன்தாரா நடித்த படம் வந்து ரொம்ப கசக்குது. அது நியாயமான இது கருத்தும் கிடையாது பார்த்துங்க. ஆர்ஜே பாலாஜியும் நயன்தாராவும் நடித்த படத்தில் வந்து Periyar இயக்கத்தை சீண்டது நியாயமானது கிடையாது ஃபஸ்ட்டு. ஏன்னா இங்கே இருக்க மதத்தை தான், அவங்களோட மதத்தை தான் ஃபஸ்ட்டு விமர்சிக்க முடியும். இங்கே இருக்க பெரியாரியவாதிகள், இங்கே இருக்க இந்தியாவில் இருக்க நாத்திகவாதிகள் யாரும் சயின்ஸை ஃபாலோ பண்ணி நாத்திகர் ஆகலை ஃபஸ்ட்டு. இங்கே இருக்க சனாதனத்தை எதிர்த்து தான் அவங்க நாத்திகர் ஆயிருக்காங்க. அப்படிங்கிறப்ப அதை தான் டார்கெட் பண்ணுவாங்க.